ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த கரூர் துயர சம்பவம் நடந்து எப்படியோ ஒரு மாதம் கிட்ட ஆகுது. ஸோ விஜய் நான் போய் பார்க்கல பார்க்கல பார்க்கலன்னு எவ்வளோ நெரேட்டிவ்ஸ், எவ்வளோ கமெண்ட்ஸ், இதை வச்சு ஒரு அரசியலும் பண்ணாங்க. பட் அதெல்லாம் தாண்டி ஒரு திங்கட்கிழமை அன்னைக்கு மகாபலிபுரத்தில் 41 குடும்பத்தில் 38 குடும்பத்தை சந்திச்சிருக்காரு. சந்தித்து அவங்களுக்கு ஆறுதலும் சொல்லியிருக்காரு. ஒரு ஒரு குடும்பத்தை தனி அறையில் வச்சு அவ்வளோ பேசியிருக்காரு. காலில் விழுந்தும் அழுதுருக்காரு. ஏன்னா ஒரு ஒரு அம்மா காலையாண்டே உக்காந்து அழுதுருக்காரு. என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி 8 பேர் காலெல்லாம் விழுந்திருக்காரு. அதில் இவங்களை விட விஜயண்ணா ரொம்ப வீக்காக இருக்காருன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதையும் தாண்டி அவங்க ஏதோ கொஞ்சம் தெம்பாக இருந்தாலும் விஜயண்ணா வந்து சுத்தமாக இல்லை, அவர் ரொம்ப வீக்காக இருக்காரு, ரொம்ப டல்லாக இருக்காரு, அவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயே வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா நியூஸில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அந்த கூட்ட நெரிசலில் பெண்களுக்கு என்ன மாதிரியான பாதுகாப்பு இருந்துச்சுன்றதும் அவங்க சொல்லியிருந்தாங்க. அது சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. கண்ட கண்ட தப்பான இடத்துல கை வச்சு இது பண்ணுறதுலாம் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. விஜயனாக்கு அவ்வளோ கோவம் வந்திருக்கு. அதையும் அவர் கண்ட்ரோல் பண்ணிக்கின்னு அழுது அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்டுவார். ஸோ அதெல்லாம் மறக்கிற மாதிரி இல்லை. ஸோ கூடிய விரைவில் விஜயண்ணாவோட அந்த ஸ்பீச்சுக்கும் சரி, அந்த பிரச்சாரத்துக்கும் சரி, இது சம்மந்தப்பட்ட விவாதமும் சரி, கண்டிப்பாக அவர் பேசுவார். ஏன்னா அவர் நினச்சிருந்தா காசு கொடுத்துட்டோம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டே இருக்கலாம். பட் அவர் காலில் விழணும்னு அவசியமே கிடையாது. பட் என்ன இருந்தாலும் என் கூட்டத்துக்கு வந்து இப்படி ஆயிடுச்சுன்ற ஒரே காரணத்துக்காக தான் அவர் காலில் விழுந்து அழுதுருக்காரு. இது உண்மை, இது யாருமே போய் சொல்லலை. சம்மந்தப்பட்ட ஆளுங்களும் வந்து அதுதான் சொன்னது, அவர் நடிக்கலை, அவர் உண்மையாக தான் இருக்காருன்னு. ஸோ நான் உங்களை வர வச்சு இங்கே பார்க்கறது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னை மன்னிச்சிடுங்கன்னு கேட்டது அந்த முதல் வார்த்தை தான். ஸோ அவ்வளோ பெரிய மூமெண்ட் அது. ஏன்னா சம்மந்தப்பட்ட பாதிக்கப்பட்டவங்களே கொஞ்சம் தெம்பாக இருக்கும்போது விஜய் அண்ணால சுத்தமாக முடியல, அப்படி எழுதிருக்காரு. ஸோ கூடிய விரைவில் விஜய் அண்ணோட அந்த ஸ்பீச்சுக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்ணுறோம். ஸோ கரூர் மக்கள் எப்பவுமே வந்து விஜய் அண்ணாக்கு சப்போர்ட்டாக தான் இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு. ஒரு ஒரு விஷயமும் அவர் பார்த்து பார்த்து தான் பண்ணுவார். இந்த விஷயத்தில் என்ன நடந்துச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவர் எவ்வளோ மன உளைச்சல் இருந்திருப்பாருன்றது தெரியும். அவர் நினச்சிருந்தா ஈஸியாக சினிமாக்குள்ளேயே இருந்திருக்கலாம். பட் இங்கே வரணும்னு அவருக்கு அவசியமே கிடையாது. பட் இருந்தாலும் வந்தார், வந்து எல்லார்கிட்டையும் இருந்தார், மக்களுக்காக மட்டும்தான். ஸோ கூடிய விரைவில் அதுக்கான பதில் மக்கள் கொடுப்பாங்க. 26 அன்னைக்கு அதுக்கான வெளிச்சம் வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தார், திமுகவுக்கு எதிராக இந்த டெல்டா காவிரி நெல் உற்பத்தியில் வந்து மழை தண்ணி தேங்கி நெல்லெல்லாம் வேஸ்ட் ஆகி அதுக்கான தீவிர பாதுகாப்பு விவசாயிங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு அதை ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. வந்த முதல் அடி அது. இனி இப்போ அடியெல்லாம் வந்து இடி மாதிரி இருக்க போகுது. இனி அவர் சும்மா இருக்க போகிறதில்ல. இந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் அவர் வெளியே வராமல் இருந்தார், அவங்கள போய் சந்திக்கணுன்றதுக்கு. இனி அவர் சந்திச்சிட்டாரு. மக்களுக்கும் கொஞ்சம் ஆறுதல், இவருக்கும் கொஞ்சம் ஆறுதல். இனி அதுக்கான வேலைகள்லாம் ஸ்பீடாக இருக்கும். இனி பார்த்தீங்கன்னா நிர்வாக குழு கூட்டம் நடந்துட்டு இருக்கு பணியூரில். ஸோ அதுக்கான நடத்தக்கட்ட நடவடிக்கைகள் என்னன்றது வந்து இதுக்கப்புறம் தான் வெளியே வரும். ஏன்னா இதுக்கப்புறம் அவர் வந்து மாநாட்டுக்கு பிரச்சாரத்தெல்லாம் பண்ணுவாரா, எல்லாமே மக்கள் சந்திப்புலாம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்கும். பட் எஸ்ஓபி ஆர்டர் வந்தால் மட்டும்தான் அதுக்கான ரோட் ஷோக்கெலாம் என்னன்றது தெரியும். ஸோ கோர்ட்லேருந்து ஆர்டர் வரணும். அது வந்துட்ட பிறகு தான் அவர் அடுத்த கட்ட நகர்வு என்னன்னு யோசிப்பார். மற்றபடி எல்லா கூட்டங்களுக்கும் அது ஜென்ரலாக பண்ணலாம், அது ஒன்றும் இஷ்யூ கிடையாது. இனி வரப்போகிற நாட்களில் விஜயனோட அந்த கம்பேக் சரி, இந்த அரசியலும் சரி எப்படி இருக்குன்றத நம்ம பார்க்கணும். மக்கள் தெளிவாக இருக்காங்க, மக்கள் முட்டாள் கிடையாது. இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணுறதெல்லாம் வந்து அது அவங்களோடவே இருக்கட்டும். மக்கள்கிட்ட திணிச்சிங்கன்னா அது உங்களுக்கு ரிட்டர்ன் ஆகும், அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ கூடிய விரைவில் விஜயனோட அந்த ஸ்பீச்சுக்காகவே மொத்தம் கரூர்லேருந்து எல்லாருமே சரி வெயிட் பண்ணுறோம். ஸோ அவர் வெளியே வந்து பேசணும். முக்கியமாக அந்த கரூர் விஷயமா அவர் பேசுவார். அதுக்கான இம்பேக்ட் இன்னும் பயங்கரமாக இருக்கும். இனி அட்டிலாம் வேற மாதிரி இருக்க போகுது. இதை விட அரசியல் வந்து இப்போ விஜய் இனி காட்டுவார். அவர் நினச்சிருந்தா இதெல்லாம் அரசியலுக்கே தேவையில்லை. அவர் பாட்டு வீட்டில் ஜாலியாக ஆடியோ லான்ச்சோ சினிமாவோ ஊர் சுற்றிட்டு ஒரு பாட்டுனா ஒரு லைஃப் ஸ்டைல் என்ஜாய் பண்ணியிருக்கலாம். பட் அவர் இப்படிலாம் வந்து மக்கள் காலில் விழுந்து இந்த மாதிரி பண்ணிட்டு தான் அவர் இருக்கணும்னு அந்த ஒரு அவசியமே கிடையாது. பட் இருந்தாலும் அவர் வந்திருக்காருன்னா மக்களுக்காக, மக்களுக்காக மட்டும்தான். என்ன ஒரு இடத்துல தூக்கி உக்கார வச்சிருக்காங்க. ஸோ நம்ம மக்களுக்கு எதனா செய்யணும், அவ்வளவுதான். அப்படிப்பட்ட மனுஷனை போட்டு போட்டு அடி அடின்னு அடிக்கிறீங்களே, இந்த அடி எல்லாமே செதுக்கி செதுக்கி தான் நாளைக்கு வந்து ஷார்ப்பாக வந்து நிற்க போகுது. அது புரிஞ்சவங்களுக்கு அது தெரியும், புரியாதவங்களுக்கு அது ஒன்றும் பேச்சிலேயே தான் இருப்பாங்க. நம்ம பேச்சு முக்கியம் இல்லை, செயல் அது மட்டும்தான் முக்கியம். ஏன்னா இந்த கரூர் விஷயம் நடந்து 1 மந்த் கிட்ட ஆனாலும் இன்னும் அந்த டாக் குறையல. அவர் போய் பார்க்க மாட்டாரா, இவர் வர வச்சுதான் பார்ப்பாரா, இவர் போறது பயமா அப்படி இப்படின்னு. அதுக்கான ரீசன்ஸ் நிறைய இருக்கு, ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம். அது தெரியாதவங்களுக்கு அது நம்ம எதுவும் பண்ண முடியாது. அது மக்களுக்கு புரியுது, அந்த 41 குடும்பத்துக்கு புரியுது. ஏன்னா அவங்க காசு கொடுத்து வான்னு சொல்லல, உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டுதான் அவங்க வரணும்னே சொன்னது. எல்லார்கிட்டையும் ஓகே வாங்கிட்டு தான் ஃபைனலாக வந்து விஜய் ஒரு தனிப்பட்ட முறையில பேசி அழுது அந்த மூமெண்ட் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா ஒரு கேமரா இல்லை, எதுவுமே கிடையாது அந்த ரூமுக்குள்ள. அவங்க நினைச்சிருந்தா என்ன வேணா பண்ணிருக்கலாம். பட் எதுக்கு போறாரு, நான் தனிப்பட்ட முறையில் என் குடும்பத்தை சந்திக்கணும், அவ்வளவுதான். அது மட்டும்தான் என்னோட எய்ம். மற்றபடி அதில் வந்து ஒரு சீன் கிரியேட் பண்ணி வீடியோ எடுக்கிறது எல்லாம் போனீங்கன்னா அது இன்னும் கேவலமாக இருக்கும். பார்த்தியா கேமரா முன்னாடி அழுகுறாரு, இதை வச்சு அரசியல் பண்றாங்கன்னு ஒரு டாக் போகும். அதனால வந்து அவர் தெளிவாக இருக்காரு, மக்களும் தெளிவாக இருக்காங்க. ஆனால் சில பேருக்கு ஜால்றாங்களாம், அதுங்களாம் வந்து எதனா ஒன்று பேசணும்னு நினச்சி பேசும், அதில் நம்ம கணக்கு எடுத்துக்க முடியாது. ஸோ அதனால வந்து நெரட்டிவ்ஸ் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. பட் அது எந்த அளவுக்கு போதுன்றது தான் நம்மளோட லிமிட் இருக்கு. 1000 பேசுவாங்க, இதை விட அதிகமாக கூட பேசுவாங்க. பட் நம்ம அதெல்லாம் காதில் போட்டுக்கணும்னா முன்னாடி போக முடியாது. ஸோ அதனால வந்து பேசுறவங்க 1000 பேசுறோம், நமக்கு அது கவலையே கிடையாது. ஸோ விஜய் பார்த்துட்டாரு, அவங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும், அதனால வந்து பிரச்சனை இல்லை. இவ்வளோ நாள் இவங்க அரசியல் பண்ணாங்களா, விஜயனை பார்த்தாரு ஓகேன்னு. ஆனால் நீ கரூரில் ஒரு விஷயம் நடந்தனால இதுக்கப்புறம் அது வேற மாதிரி இருக்க போகுது. இனிமேட்டு அண்ணனோட இன்னிங்ஸ் வந்து 6ஆக தான் இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம் இதுக்கப்புறம் அவரோட எழுச்சி எப்படி இருக்குன்னு. பட்டு ஆனால் தரமாக இருக்க போகுது, பயங்கரமாக இருக்க போகுது. மக்கள் தெளிவாக இருக்காங்க. மக்கள் வந்து விஜயண்ணா கூட இருக்கிறனால விஜயண்ணாக்கு என்றைக்குமே ஸ்ட்ரென்த்து தான், அதுக்கு ஒரு மாற்றமும் கிடையாது. மக்கள் விஜயண்ணா பின்னாடி இருக்காங்க. யார் கூட்டணி வந்தாலும் சரி, கூட்டணி போடலாலும் சரி, விஜயண்ணாக்கு மக்கள் இருக்காங்க. மக்களுக்கு முடிவு பண்ணுவாங்க யார் ஜெயிக்கணும் யார் ஜெயிக்கக்கூடாதுன்னு. வர 26 அன்னைக்கு அதுக்கான முடிவு வரும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். விஜயனோட அந்த கம்பேக்குக்கு வெயிட் பண்ணுவோம். இனி அரசியல் நகர்வு என்னன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.